நேற்று வரையும் ஆர்கே நகர் வந்து 171, 71%, 171. நேற்று முந்தா நேற்று 3 நாளாக ஏற்றவே முடியல. சுற்றி சுற்றி உங்களால் ஏற்ற முடியல. நான் ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு எல்லாரையும் பார்த்து எந்த அளவு சப்போர்ட் பண்ண முடியுமா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சொல்லி ஒரு ஃபார்ம் ரெண்டு ஃபார்ம் கூட ஐடென்டிஃபை பண்ண முடியல. எப்படி ஒரே நாளில் 15,000 ஏறும்? இது ஆர்கே நகர் மட்டும் கிடையாது. திருவோட் பார்த்துக்கோங்க, பெரம்பூர் பார்த்துக்கோங்க. நேற்று என்ன இருந்தது, இன்னைக்கு என்ன இருக்கு? 2,10,000 பெரம்பூர். நேற்று 60% இருக்கு, இன்னைக்கு 70%. அடுத்தது பாருங்க, விருகம்பாக்கம் பாருங்க. எல்லாமே விருகம்பாக்கம் வந்து 2,85,000 ஓட்டு. நேற்று 1.45 இருந்ததுங்க. இன்னைக்கு ஒரே நாள்ல 55,000 ஓட்டு. எப்படிங்க ஸ்கேன் பண்ண முடியும்? எப்படி ஷிஃப்ட்? உங்களுக்கு யாருங்க அந்த ரைட்ஸ் கொடுத்தது? எஸ்ஐஆர்னா என்ன? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னா என்ன? நம்ம எல்லாம் மக்கள் பிரஜமா. கவர்மெண்ட் அதிகார வர்க்கம் வந்து சொன்ன போய் நம்ம நின்று பாருங்க. நீங்க குறுக்கில் எதுவும் பேசுறாதீங்க. தவறு பண்ணிட்டீங்க உட்காந்து எல்லாரையும் சூடாத்தி விட்டோம்னா கஷ்டம், எல்லாருக்கும் கஷ்டம். நான் நேற்று வரையும் ஹானஸ்டா போயிட்டு இருந்தது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் யாருக்கும் கிடையாது. நாங்க எல்லாரும் உங்களோட முழுசா கோஆபரேட் பண்ணி பண்ணோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி முதலமைச்சர் தொகுதியில நேற்று இருந்த ரேஷியோ வேற, இன்னைக்கு இருந்த ரேஷியோ வேற. யாருங்க சொல்லி கொடுத்தது அப்படி பண்ண சொல்லி? ஒவ்வொரு பூத்துலயும் வந்து உயிரை கொடுத்து பிஎல்எஸ் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களோட நீங்க உங்களோட கஷ்டப்படுறாங்கன்னா சுத்தமா ஊத்தி மூடிட்டீங்க. இப்ப இது பண்ணி என்ன பண்ணாம எல்லாத்தையும் ஏற்றிடுங்க. ஸ்கேன் பண்ண 100% ஏற்றி விட்டுருங்க. வெளியில இருந்து எல்லாம் வந்து ஓட்டு போட்டுட்டு போயிட்டோம். வெளியில இருந்து ஐடென்டி பூத் நம்பர் நம்ம அவரை பார்க்காதம்மா. அவர் என்ன பண்ணுவாரு? ஆஸ் 46 உன் டோட்டல் எனுமரேஷன் எவ்வளோமா ஃபார்ம்?
1200.
நேற்று வரையும் எவ்வளோமா பார்த்தேன்?
1200.
1200 ஐடென்டி பண்ண முடிஞ்சுதா முடியலையா?
ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
உன்னால பண்ண முடிஞ்சுதா முடியல? 1000 பண்ண நீ அந்த 200 அந்த தெருவில் இருந்தாங்களா?
இல்ல இல்ல, வெளியே ஷிஃப்டட் ஆகி.
தெருவில் இருந்தாங்களா? பார்க்ல இருந்தாங்களா? பார்க்ல இருந்தா உந்த என்னம்மா நம்பர்?
55.
55. உந்த எவ்வளோமா எனுமரேஷன்? 1000 எவ்வளோமா ஐடென்டி பண்ண?
1040. நான் 888.
அப்போ வந்து 100 200 இன்னும் ஐடென்டி பண்ணும். 10 நாளா ஆனஸ்டா வீடு வீடா போய் ஃபார்மை கொடுத்து கையெழுத்து வாங்கி எல்லாம் பண்ணது. 10 நாளைக்கு அப்புறம் அந்த 200 பண்ண முடியலன்னா அந்த 200 எங்க இருக்காங்க? ஏரியா உள்ள இல்லாததை நீங்க ஏன் வந்து போட்டு தவறு பண்றீங்க உட்காந்து? அதாவது கள்ள ஓட்டு போடுறது கூட வந்து ஏத்துக்கலாம், நீங்க பண்ணது இப்ப ஏத்துக்கவே முடியாது. நீங்க கள்ள ஓட்டுக்கு போடுறதுக்கு சமமான வேலையை நீங்க செஞ்சிருக்கீங்க. அப்புறம் எதுக்கு எலெக்ஷன் கமிஷன் SIR எதுக்கு? நீயும் அதுல மக்கள் பிரஜை, நானும் மக்கள் பிரஜமா. உன் குடும்பம் என் குடும்பம் வரி பணம் எல்லாம் பாதிப்பு.
எதுக்குமா தவறான வேலையில நம்ம எல்லாரும் அம்மா ஜனநாயகமா இது? ஒருத்தர் தப்பு பண்ணா அதிகாரி, இவர் தப்பு பண்ணா நான் தப்பு பண்ணாலும் புடிங்க சட்டைய. இன்னைக்கு எல்லாமே தப்பு பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே சின்ன பின்னமாகிட்டோம். நல்லா போயிட்டு இருந்தது டோட்டலா வந்து சென்னையை வந்து ஊத்தி முடியுது. என்ன இது? சோப்பு விற்கிற வேலையா? அது டார்கெட் கொடுக்கறது. ஆள் இருந்தா வாக்குரிமைமா, நம்ம குடியுரிமை நம்ம இடத்துல இருக்கிறது வாக்குரிமை, நம்ம வாக்கு போடுறது நம்ம ரைட்ஸ். அந்த இடத்துல இருந்ததுன்னா ஐடென்டி பண்ணுங்க. அந்த பூத்துல இருந்தா ஆமா இருக்காங்கன்னு சொல்லி, இல்லைன்னா இல்ல ஷிஃப்டட் போடுங்க. அடுத்து தேடிக்கிட்டோம். ஏங்க அப்படிதானுங்க வேலை, வேற எதுவும் இல்லை. அப்போ இந்த தவறு நம்ம பண்ணலாமா? டெத்து ஷிஃப்டட் எதுவாக இருந்தாலும் ஆஸ் பர் ரெக்கார்ட் பண்ண போறீங்க, அது தப்பே கிடையாது. அது வந்து எங்க பிஎல்ஏவும் அதுதான் எங்களை நியமனம் பண்ணிருக்காங்க. பிஎல்ஏவை ஆல் பார்ட்டியில ஒரு பிஎல்ஏ நியமனம் பண்ணிருக்காங்க. எங்க பிஎல்ஏவும் உங்க பூத் லெவல் ஆபீசரும் எவ்வளவு காம்ப்ளிகேஷன் இருந்தது அவங்களுக்குள்ள. பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து சில இடத்துல வந்து அது படிக்க தெரியாம இருந்தது. அப்புறம் சொல்லி அடிஷனலா நீங்க டீச்சர்ஸ் எல்லாம் எதுக்கு இந்த மேன் பவர் அப்புறம் போட்டு என்ன பிரயோஜனம்? கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்?
இந்த SIR வந்து அதிகாரி உள்ள போயிட்டு என்ன பண்றாங்க? வீடு போய் செக் பண்றாங்களா? செக் பண்ணாத மிச்ச ஓட்டுல என்ன பண்றாங்க அவங்க?
நேற்று வரையும் வந்து ப்ராப்பரா வந்து செக் பண்ணிட்டு இருந்தாங்க, போயிட்டு இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களால என்ன சோப் விற்கிறதா அது டார்கெட் கொடுத்து அவங்களுக்கு வந்து நீங்க வந்து ஷிஃப்டட் ஓட்டெல்லாம் போயிட்டு அதர்ஸ் வேலி இப்போ பிஎல்ஏ வித் பிஎல்ஓ இந்த தெருவில் இருக்கக்கூடிய பாகத்தில் இருக்கக்கூடிய ஓட்டை சேர்த்துக்கலாம் அப்படின்றத ஒரு பதிவு இருந்தது ஃபர்ஸ்ட் நாள். சரி, இதை ஏன்னா அந்த பிஎல்ஓ தான் பார்க்குறாங்க, அதனால வந்து பரவாயில்லை அப்படின்றத இவங்க எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்த ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பக்கத்து பூத்தில் இருக்கக்கூடிய ஓட்டு ஐடென்டி கிடைச்சதுன்னா, ஏன்னா டார்கெட் அவங்களுக்கு அச்சீவ் பண்ண முடியல. அந்த இல்லை இங்க வந்து அந்த குடியுரிமையில அந்த வாக்கு போடுற இடத்துல அந்த ஓட்டு போடுற இடத்துல அங்க ஓட்டு இல்லை, இல்லாத இல்லைன்னு தான் பதிவு பண்ணணும். அப்ப திருப்பி என்ன பண்றாங்க, பக்கத்து தெருவில் போயிருந்தாங்கன்னா பக்கத்து வட்டத்துல போயிருந்தாங்கன்னா அவங்களை தேடுங்க அப்படின்னா தேடுறாங்க, அங்கேயும் கிடைக்கல. திருப்பி எல்லாம் தொகுதி ஆர்கே நகர் தொகுதிக்குள்ள பாருங்க அப்படின்னு சொல்லும்போது ஆர்கே நகர் தொகுதியிலையும் தேடுறாங்க, போன் போட்டு ஆப்ல கூப்பிடுறாங்க, இல்ல. அப்போ 2,35,272 ஓட்டு ஆர்கே நகர் தொகுதியில இருக்கு அப்படின்னு சொல்ற பட்சத்துல நேற்று வரையும் பாத்தீங்கன்னா 1,70,000 ஓட்டுக்கு மேல ஐடென்டி பண்ண முடியல. அப்போ பாத்துக்கோங்க, இது ஒரு 30 ஒரு 35 65,000 ஓட்டு நீக்கப்பட வேண்டிய ஓட்டு. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு நீங்க யார் யார் இருக்காங்களோ நெக்ஸ்ட் மந்த் நீங்க சொல்லியிருக்கீங்க, அதற்கான எனுமரேஷன் வந்து இப்ப இந்த வேலை வந்து ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. இதுல விடுபட்ட வாக்காளர்கள், இதுல வந்து புதிய வாக்காளர்கள் எல்லாம் அடுத்த நிலையில இருக்கக்கூடிய டிசம்பர் 9ல இருந்து ஜனவரி 8 வரையும் அந்த ப்ரோக்ராம் அதையும் சொல்லியிருக்கீங்க. இது மேப்பிங் பண்ணுன்ற ஒரு வழிகாட்டுதல் சொல்லியிருக்கீங்க. மக்களுக்கு, பாமர மக்களுக்கு தெரியல. 2002 2005ல வந்து அவங்களுடைய குடும்ப வாக்கு இருந்ததுன்னா அதுல எனுமரேஷன்ல ஃபில் பண்ணாதான் இதுல வரும். இதுல வராத பட்சத்துல திருப்பியும் அடுத்த ரோல்ல மதர் ரோல்ல வரும்போது அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுக்கணுன்றத இந்த கிரேஸ் பீரியட் வந்து டிசம்பர் 9ல இருந்து ஜனவரி 8 வரையும் சொல்லியிருக்கீங்க. இது கரெக்டா போயிட்டு இருந்தது. என்ன நடந்ததுன்னு தெரியல. இந்த விடியாத செயல்படாத ஆளுங்கட்சிக்கு எப்படி கள்ள ஓட்டு போடணுமோ, கள்ளத்தனமா எப்படி அவங்களுடைய நிலைப்பாடும் செயல்பாடும் இருக்கோ, மக்களை எப்படி ஏமாத்துறாங்களோ, ஒரே நாள்ல கிணறு பூதம் கிளம்புற மாதிரி ஆர்கே நகர் தொகுதியில மட்டும் 15,000 ஓட்டு நேத்துக்கும் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஏத்தி விட்டாங்க. இது மட்டும் இல்ல,
எப்படி பண்றாங்கண்ணா அது?
அவங்களோட பிஎல்ஓஸ் அதிகார வர்க்கம் அவங்க கையில, பிஎல்ஓஸ் வந்து பூத் லெவல் ஆபீசர் எல்லாமே வந்து டக்கு டக்கு மொபைல் ஆப்ல வந்து அப்படியே ஃபார்மை வந்து வச்சு ஸ்கேன் பண்ணிட்டே இருக்காங்க. இதுல வந்து அங்க ஸ்கூல்ல வந்து விநாயகபுரம் ஸ்கூல்ல வந்து அதை கேட்ச் பண்ணி பிடிச்சாங்க. அதுக்கு அடுத்தது இங்க இது பிரைமரி சென்டர்ல ஜோன்ல இங்க இந்த மாதிரி ஆர்கே நகர் மட்டும் இல்லை, சென்னை முழுக்க இந்த கள்ளத்தனம் வந்து நடந்திருக்கு. தேர்தல் ஆணையம் இதை கூர்ந்து கவனித்து இதுக்கு தக்க நடவடிக்கை அதிகாரிகள், எந்த அதிகாரிகள் தவறு செய்திருந்தாலும் அதை கண்டிப்பா தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா மக்கள் பாவம், பாமர மக்கள், வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணம் ஒவ்வொரு பூத்துக்கும் தேர்தல் ஆணையம் 5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆர்கே நகர்ல 238 பூத் இருக்குன்னா இந்த 60,000 ஓட்டு கம்மியாகுற பட்சத்துல 60 பூத்து கம்மியாகும். ஒரு பூத்துக்கு வந்து 5 லட்சம் அப்படின்னும் போது 60 பூத்துக்கு 3 கோடி ரூபாய். அப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 750 கோடி ரூபாய் எத்தனையோ சாலைகள், எத்தனையோ வந்து வசதிகள் செய்ய வேண்டிய இடத்துல இந்த பணமெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து விரயம் பண்ணி மக்களை ஏமாத்தி மீண்டும் மீண்டும் இந்த விடியாத செயல்படாத திமுக அரசு, திராவிட மாடல் அரசு மக்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்குது. கண்டிப்பா மக்கள் 2026 நல்ல பாடம் புகட்டுவார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.